om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, இந்த முருகப்பெருமான் என்னுடைய தரிசனத்தை கண்டவுடன் உனக்கான நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஓடி வந்து விட்டாயல்லவா? இனிமேல் பார், மாபெரும் அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி உன்னிடம் வந்து சேரப்போகுது. உண்மையாகவே இங்கு வாழக்கூடிய மனிதர்களை நீ முழுவதுமாக நம்பினால் நிச்சயம் ஏமாற்றம்தானே உனக்கு கிடைக்கும். ஏன்னா இங்க யாரும் மருந்துக்கு கூட அடுத்தவங்களுக்கு உண்மையா இல்லை. எல்லாருமே தான் நினைச்சதுதான் பெருசு, தன்னுடைய கஷ்டம்தான் பெருசு, தான் வாழ்க்கையும் தான் குடும்பமும் தான் தனக்கு பெருசுன்னு மற்றவங்க கிட்ட நாடகம் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தேவைக்கு மட்டுமே அவர்கள் எல்லாரையும் தேடி வருகிறார்கள் என்பது உண்மையாகிவிட்ட இந்த உலகத்துல உனக்கான நல்லது செய்ய தயாராக காத்திருக்கும் உன் அப்பன் முருகன் என்னை தேடி ஓடி வந்து விட்டாய்தானே. நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லவனாய் இருக்க நினைச்சாலும் இந்த உலகில் பல பேர் சிடுமூஞ்சிகளாகவும் கோபக்காரர்களாகவும் இருக்கிறார்களேன்னு பார்க்கும்போது அவர்களை எதிர்கொள்ள கொஞ்சம் பயமாக தானே உனக்கு இருக்கு. உண்மை என்னன்னா, அவங்க பிறக்கும் போதே இப்படி கோபக்காரர்களாக சிடுமூஞ்சிகளாக இல்லை. சில சுயநலவாதிகள் அவர்களுக்கு கொடுத்த கஷ்டமும் அவர்களை படுத்திய பாடும் சேர்த்துதான் இப்படி அவங்கள மாத்திடுச்சு. மனிதர்களை புரிஞ்சுக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில நீ முன்னேறணும்னா குன்றாத உழைப்பும் குறையாத முயற்சியும் வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கையும் இருந்தாலே போதும். நிச்சயமாய் இந்த உலக வாழ்க்கையவே நீ ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. ஒரு நொடி துணிஞ்ச மனுஷன் வாழ்க்கையை பார்த்து நொந்து போய் சில நேரங்கள்ல வாழ்க்கையை முடிச்சுக்கிறான். ஆனா இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் தைரியம் வேண்டும் தானே. தைரியமும் துணிவும் இருக்கக்கூடிய மனுஷன் நிச்சயமா இந்த உலக வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம். உன்னுடைய வேதனையும் கஷ்டமும் பார்த்து பல பேர் சிரிச்சிருக்கலாம். உனக்கு பின்னால உன்னை பத்தி புறம் பேசி சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனா நீ ஒருபோதும் யாருடைய கஷ்டத்தையும் யாருடைய மனவேதனையும் யார் கீழே விழுவதையும் பார்த்து சிரித்து அவர்களை வேதனைப்பட வைக்க கூடாது என் செல்வமே. உனக்குன்னு ஒரு புது பாதையை வச்சுக்கிட்டு அதில் நீயே ராஜாவாகவும் ராணியாகவும் இருந்துவிடு. உனக்கு சேவை செய்வதற்கு சிப்பாய்கள் தானாக ஓடி வரும்படி உனக்கான வெற்றியையும் உயர்வையும் வசதி வாய்ப்புகளையும் நான் உருவாக்குறேன். இந்த உலகத்துல உண்மையை மட்டுமே பேசி கெட்டு போனவங்க யாரும் கிடையாது. அதே நேரத்துல பொய் மட்டுமே பேசி ஜெயிச்சு சந்தோஷமா சுகபோகமா வாழ்ந்தவங்களும் யாரும் கிடையாது. உண்மை பொய்மை எல்லாம் கலந்தது தானே இந்த உலக வாழ்க்கை. நீ எப்போதும் நியாயமான ஆளாக, நேதியாக, நேர்மையான ஆளாக இருந்துவிடு. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லதாய் நடத்தி கொடுக்க இந்த முருகன் நான் அருள் செய்கிறேன் என் செல்வமே. நீ ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டீன்னா உன் கண்ணுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்து போயிட்டீன்னா சுலபமா காரணம் சொல்லி தப்பிச்சுக்கலான்ற எண்ணம் உனக்குள்ள வரவே கூடாது. அதற்கு பதிலாக உனக்கென ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை நான் ஜெயிச்சே தீருவேன், அடைஞ்சே ஆகணுன்ற வைராகியம் உனக்குள்ள இருந்தா மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும் என் செல்வமே.
அதை விட்டுட்டு தோத்து போயிட்டா இதை சொல்லி காரணம் சொல்லிக்கலாம், அதை காரணம் சொல்லிக்கலாம்னு காரணங்களை தேடி போகாதே. நான் ஜெயித்தே தீருவேன் என்ற விடாப்பிடியான உறுதியான வைராக்கியத்தை உன் மனசுல வச்சுக்கோ. நீ நினைச்ச விஷயம் ஒரு சில நேரம் நடக்காம போயிருக்கலாம். ஆனா அதை விட உனக்கான விஷயங்களை மிக சிறப்பாக நடத்தி தர நான் இருக்கிறேன் என்பதை மறக்க வேண்டாம். பாராட்டும் புகழும் குவியும் போது குட்டையான சின்ன வாசலுக்குள்ள குனிந்து செல்வது போன்ற அடக்கம் வேண்டும். இல்ல புகழும் பேரும்லாம் பாராட்டும் எனக்கு நிறையா வந்துருச்சுன்னு ஆணவத்துல ஆடுனா தலை நிமிந்து போய் நெத்தியில இடிச்சுக்கிற வேண்டியதுதான். எப்போதும் எல்லா சமயங்களையும் எல்லா சூழ்நிலைகளிலும் பணிவு உனக்கு அவசியமான ஒன்று என்பதை மறக்க வேண்டாம் என் செல்வமே. நீ புலம்பிக் கொண்டே இருப்பதால் இந்த உலகத்தில் எதுவும் மாறப்போவதில்லை என்பதை புலம்பி புலம்பி தெரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா இப்போவே உன்னுடைய வாழ்க்கையை தைரியமாய் எதிர்கொள்ள பழகு. வெற்றி தோல்வி எது கிடைச்சாலும் நான் ஏத்துக்குவேன்ற தைரியமான பக்குவப்பட்ட மனம்தான் வெற்றியாளனை உருவாக்கும். நீயும் உன் வாழ்க்கையில வெற்றி பெற தயாராகு. தேவையில்லாம எதை நினைச்சும் கவலைப்படாம புலம்பாம என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் சரி செய்வேன் என தைரியத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு. எந்த விஷயத்துக்கெல்லாம் உனக்கு கோபம் வருதோ அப்போதெல்லாம் புன்னகை செய்ய கற்றுக்கொள். முதல்ல இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நீ முயற்சி செஞ்சினா பயிற்சி செஞ்சினா அதுக்கப்புறம் கோபம் வரும்போது புன்னகைக்க கற்றுக்கொள்வாய். அப்படி தேவையில்லாத சில சமயங்களில் உன்னால் சில கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சமயங்களில் புன்னகை செய்ய தயாராகிவிட்டால் உன் வாழ்க்கையே பிரச்சனைகள் இல்லாத சண்டை இல்லாத இனிமையான வாழ்க்கையாக மாறிடும். உன்னை ஒதுக்கி வைக்க வேண்டும் என நினைப்பவர்களிடமிருந்து நீயே ஒதுங்கி இருந்துவிடு என் செல்வமே. உனக்கு மேல உள்ளவங்களை பார்த்து நீ ஏங்குனினா தாழ்வு மனப்பான்மை தான் உனக்குள்ள வரும். உனக்கு கீழே உள்ளவர்களை நீ ஏளனமாய் பார்க்க ஆரம்பிச்சினா உனக்கு கீழே இவ்வளவு பேர் இருக்காங்கன்னா அவங்கள மட்டமா நினைச்சு உனக்குள்ள தலகணமும் வந்துடும். அதனாலதான் உனக்கு மேலே இருப்பவங்களையும் பார்க்காம கீழே இருக்கிறவங்களையும் பார்க்காம யார் கூடயும் உன்னை ஒப்பிடாமல் உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நீயாக வாழ தயாராகுன்னு சொல்றேன். தன்னம்பிக்கை உனக்குள் வர வேண்டும் என்பதற்காக தான் சொல்கிறேன். என்னை கரம் பற்றியவன் எதற்கும் அஞ்சக்கூடாது என் செல்வமே. உன்னுடைய கஷ்டங்கள் மூலமாக தானே உன் வாழ்க்கையில நீ அடுத்தடுத்து என்ன செய்யணும்ன்ற யோசனையே உனக்கு வந்தது. கஷ்டங்கள் மட்டும் இல்லைன்னா நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்சதை வச்சு வாழ்ந்துகிட்டே இருப்ப. கஷ்டமும் பிரச்சனையும் வரும்போது தானே இதை சரி செய்யணும், அதை சரி செய்யணும், இதை தாண்டி வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி ஜெயிக்கணுன்ற எண்ணம், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமே உனக்குள் வந்தது. சிகரங்களை தொட்டு வெற்றி பெற வேண்டுமாயின் முதலில் நீ உன்னுடைய மனசாட்சியை வெற்றி கொள்ள வேண்டும். ஏன்னா சிகரங்களில் ஏறுவதற்கு முன்பாக உன் மனசு உன்னை ஆயிரம் விதத்தில் பயமுறுத்தும். எல்லாத்தையும் தாண்டி நான் ஜெயிப்பேன், என்னால முடியும்னு உன் மனசை நீ உன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் நீ நினைத்த வெற்றியை அடைந்து விடலாம் என் செல்வமே.
ஒரு தனி மனிதனின் அமைதியை குலைக்கக்கூடிய விஷயங்கள் காலப்போக்கில் உன்னைக்கும் நடக்கலாம். அப்படி உன் அமைதியை குலைக்கும் விதத்தில் யார் எதை செய்தாலும் அதை பெரிதுபடுத்த வேண்டாம். எல்லா சமயங்கள்லையும் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ. முடிஞ்ச அளவு பொறுமையோட இரு. ஒரு கட்டத்துக்கு மேல அது எல்லை மீறுது, உன்னுடைய சுயமரியாதை இழக்கக்கூடிய சூழ்நிலை வருதுன்னா அதற்கு மேலும் பொறுத்திருக்காமல் அவர்களிடம் எதிர்த்து பேசிவிடு என் செல்வமே. ஏன்னா எல்லா இடத்துலையும் பொறுமையா போனீன்னா கடைசியில உன்னை ஏமாளின்னு கூட மனிதர்கள் சொல்லிவிடுவார்கள். எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவெடுத்து பொறுமைக்கும் ஒரு எல்லையை வைத்துக்கொள். நீ யாரையும் பகச்சிக்காம இருக்க முடியும்னு நீ நினைக்க வேணாம். ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருக்கும் எல்லாராலையும் பிடிச்சவங்களா இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது சில விஷயங்களை நீ எல்லாரையும் உனக்கான ஆட்களாக மாற்றிக்கணும்னு நினைச்சீன்னா அது நீ நடிச்சா மட்டும்தான் முடியும். உன்னால முடியாதுன்னு யார் எதை சொன்னாலும் அதை நீ காதில் வாங்கிக் கொள்ளவே வேண்டாம். உன்னால ஒரு விஷயம் முடியாதுன்னு சொல்றவன் உன்னுடைய வளர்ச்சியை தடுக்க பார்க்கிறான் என்றுதான் அர்த்தம். நீதான் துணிவோடும் தைரியத்தோடும் உன்னுடைய விஷயங்களையெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும். தகுதி இல்லாத மனிதர்களுக்கு கிடைக்கிற வசதியும் வாய்ப்பும் வீணா போகும். ஆனா தகுதி உள்ள என் தங்க பிள்ளையாகிய உனக்கு நான் நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட நல்ல நேரத்துல சொந்த பந்தங்களின் வாயை மூட முயற்சிக்காமல் யார் என்ன சொன்னாலும் கேட்காம ஏன் காதை மூடிக்கிறேன்னு உன்னுடைய காதுகளை மூடிக்கொண்டு உனக்கான முன்னேற்றத்தை அடைய பழகு. அடுத்தவர் சொல்வதை கேட்பதும் அவர்கள் குறை சொல்வதை பற்றி பேசுவதும் உன் வாழ்க்கையில உனக்கு முன்னேற்றத்தை தராது என் செல்வமே. யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுகொள்ளாமல் என் வாழ்க்கைக்கான விடை தேடும் பயணத்தை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நிச்சயமாய் நான் வெற்றி அடைஞ்ச பிறகுதான் திரும்பி பார்ப்பேன்னு முன்னேறி முன்னோக்கி போய்க்கொண்டே இரு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். வெற்றி அடைவதற்கு முன்பாக முயற்சி செய்தால் மட்டும் போதாது, அதற்கு முன்பாக வரக்கூடிய தோல்வியை தாங்கிக் கொள்ளும் மன வலிமையும் உனக்கு வேண்டுமல்லவா? வெற்றி அடைவதற்கு முன்பாக தோல்வி வரும், துக்கம் வரும், தடங்கள் வரும், தடைகள் வரும். அத்தனையையும் எதிர்கொண்டு தைரியமாய் மன வலிமையோடு நீ வந்தால்தானே உனக்கான வெற்றியை பெற முடியும். காலம் என்பது எத்தனை வருடம் கொண்ட அன்பையும் மறக்க வைக்கும். பல நேரம் நீ கோபத்துல பேசின ஒற்றை வார்த்தை என்பது அவர்கள் காலம் முழுவதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்கள். அதனாலதான் எப்பவும் வார்த்தைகள்ல கவனமாருன்னு நான் சொல்றேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும்.